Hi guys, welcome to raasi galata. நாம் இன்றைக்கி ராசி கலாட்டாவில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இது போல் அரிசி பையை வச்சு ஆல்ரெடி நம்ம சேனலில் 2 வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன். வீடியோ பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தர, மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இது பார்ட் 3 வீடியோ. ஃபர்ஸ்ட் டிப் வந்து நம்ம இந்த அரிசி பையை வச்சு என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மாதிரி அரிசி பையோட கார்னரை வந்து இது போல் நல்லா மடித்து விட்டுட்டு நம்ம வீட்டில் இந்த சொப்புங்கெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிற ஒரு பேஸ்கெட் மாதிரி தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். நம்ம வந்து இந்த அரிசி பையில் வந்து சொப்பாக வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சோம்னா ஒரு சின்ன இடத்துலையே வந்து நம்மளால் சொப்புங்களை வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்க முடியும். நீங்கள் இது போல் அழுக்கு துணியை கூட பாத்ரூமில் ஒரு சின்ன இடத்துல கூட நீங்கள் இது போல் அரிசி பையை வச்சு சூப்பராக அழுக்கு துணியை வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம அழுக்கு துணி போடுற கூடெல்லாம் வந்து வச்சோம்னா அது வந்து நிறைய இடத்த வந்து ஆக்குப்பை பண்ணும். ஆனால் இது போல் நீங்கள் வந்து ஒரு சின்ன அரிசி பையை வச்சு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு குட்டி இடத்துலையே வந்து நம்ம சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்த டிப்ஸ் வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ். அதாவது என்னென்னா, இது போல் ஒரு பெரிய அரிசி பை வந்து நான் எடுத்துக்கிட்டேன். இந்த அரிசி பையை வந்து இது போல் நீட்டாக அழகாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் இந்த ரேஷன்லேருந்து பொருட்கள் வாங்கிட்டு வந்தோம்னா அதை கண்டிப்பாக வந்து வெயிலில் காய வைப்போம். அப்படி இல்லைன்னா நம்ம பல்காக எதனா பொருள் வாங்கினோன்னாலும் வெயிலில் வந்து காய வைப்போம். நம்ம வந்து வெயிலில் காய வைக்கும் போது நம்ம அப்படியே நம்ம சாத தரையில் போட்டு காய வைக்கிறதுக்கு பதிலாக இது போல் நம்ம வந்து சாக்கு பையில் வந்து நம்ம அரிசி பையில் வந்து காய வச்சோம்னா அதை திருப்பி எடுத்து கொட்டுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம மண்ணில் காய வைக்கும் போதோ இல்லை மாடி மேலே காய வைக்கும் போதோ நமக்கு வந்து மண் வர்றதுக்கு வந்து நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம இது போல் சாக்கு பை போட்டு நம்ம காய வச்சோம்னா கண்டிப்பாக மண் வரவே வராது. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வத்தல் போடுற பழக்கம் இருந்தாலும் வத்தல் கூட நம்ம இது போல் சாக்கு பையில் போட்டால் அது எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, இதுவும் இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் தான். நம்ம வீட்டு கிச்சனில் வந்து நம்மளால் அடிக்கடி பேப்பர் மாற்ற முடியல அப்படின்றதுக்காக நான் வந்து மீஷோவில் இது போல் ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டினேன். ஆனால் இந்த ஸ்டிக்கர் ஒட்டினதுக்கு அப்புறமா என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த ஸ்டிக்கர் மேலேயே அழுக்குப்படியாக ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணவும் முடியல. அப்போ நான் யோசித்தேன், இது போல் சாக்கு பையை வந்து அழகாக அந்த ஒயிட் கலரில் இருக்கும்ல, அந்த பார்ட்டை மட்டும் வந்து இது போல் கரெக்டாக அந்த ஷெல்ஃபு சைஸ்க்கு வந்து நம்ம வந்து கட் பண்ணி போட்டு கிச்சனாக இருக்கட்டும், நம்ம வீட்டு ரூம்பாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே வந்து நம்மளோட ஷெல்ஃபில் இது போல் சாக்கு பையை வந்து நம்ம போட்டு நம்ம வீட்டு கிச்சனில் இருந்தால் மளிகை சாமான் பொருட்களை அடுக்கி வச்சுக்கலாம். இல்லைன்னா இது போல் ரூமில் இருந்தால் நம்ம துணிங்களை அடுக்கி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட அந்த ஃப்ரிட்ஜில் கூட எல்லா இடத்துலையும் இது போல் சாக்கு பையை வந்து கட் பண்ணி போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் பார்க்கறதுக்கு அழகாக நீட்டாக இருக்கும். பேப்பர் போட்டிங்கன்னா நீங்கள் வந்து அடிக்கடி மாற்ற வேண்டியது வரும். ஏன்னா அந்த பேப்பர் வந்து எண்ணெய் பட்டு இன்னும் மக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் வந்து இது போல் சாக்கு பை போட்டிங்கன்னா ஒரு 2 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு நீங்கள் மாற்ற வேண்டிய அவசியமே இருக்காது.
அடுத்த டிப்ஸ் என்னென்னா, இது மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயும் செஞ்சுட்டு இருப்பீங்க. அதாவது என்னென்னா, நம்ம வீட்டு வண்டியாக இருக்கட்டும், வாஷிங் மிஷினாக இருக்கட்டும், வெயிலில் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சாக்கு பை போட்டு நம்ம மூடி வச்சோம்னா நம்ம வண்டியாக இருக்கட்டும், வாஷிங் மிஷினாக இருக்கட்டும், அந்த வெயிலேருந்து நம்ம பொருளை வந்து நல்லாவே இந்த சாக்கு பை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். இந்த மாதிரி வெளியே வந்து வாஷிங் மிஷினு, கிரைண்டரு, இது போல் நம்ம வீட்டுக்கு வெளியே வைக்கிற பொருட்கள் எல்லாத்து மேலேயும் இது போல் சாக்கு பை போட்டு மூடி வச்சோம்னா நம்ம பொருள் வந்து சேஃபாக இருக்கும். அடுத்த டிப்ஸும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ். நம்ம வீட்டு கிச்சனில் வந்து நம்ம சமைக்கிறதுக்கு நேராக ஆப்போசிட்டில் வந்து கண்டிப்பாக அந்த செவுத்துல வந்து என்ன ஆகும்னா அந்த எண்ணெய் பிசுக்கு ஏறி ஒரு மாதிரி ஆகிடும். அதுக்கு பதிலாக வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, இது போல் சாக்கு பையை கரெக்டாக நம்ம கிச்சனில் சமைக்கிறதுக்கு நேராக இது போல் போட்டி வச்சிட்டோம்னா அந்த எண்ணெய்லாம் படாத நம்ம கிச்சன் எப்போவுமே பார்க்கறதுக்கு க்ளீனாக இருக்கும். அந்த சாக்கு பை வந்து ரொம்ப அழுக்காயிடுச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா என்ன பண்ணலான்னா அந்த சாக்கு பையை மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டு மிக்சி அரைக்கிற இடத்துல கூட பார்த்திங்கன்னா மிக்சி அப்படியே தெரித்து அந்த இடமும் வந்து ஒரு மாதிரி நச்ச நச்சன்னு இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னா நீங்கள் மிக்சிக்கு ஆப்போசிட்டில் என்ன பண்ணலான்னா, மிக்சி அரைக்கிறதுக்கு ஆப்போசிட்டில் இது போல் சாக்கு பையோட அந்த உள் பக்கம் வரும் பார்த்திங்கன்னா மினு மினுன்னு, அந்த மாதிரி பக்கத்தை நீங்கள் வந்து ஒட்டி விட்டுட்டிங்கன்னா பார்க்கறதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ். நம்ம வீட்டு கிச்சனில் வந்து இது போல் வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருப்போம்ல, அந்த கூடைக்கு கீழே வந்து இது போல் நம்ம அந்த சாக்கு பையை வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம வெங்காயத்தை போட்டோம்னா அந்த கூடை வந்து அந்த ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக அழுக்காகும் பார்த்திங்களா, அந்த மாதிரி அழுக்காகாமல் இருக்கும். நம்ம வீட்டு அந்த வெங்காய கூடையும் பார்க்கறதுக்கு எப்போவுமே நல்லா நீட்டாக அழகாக க்ளீனாக இருக்கும். வெங்காய கூடை மட்டும் இல்லாத நம்ம கேஸ் பக்கத்துலேயே வச்சுருப்போம் பார்த்திங்களா, எண்ணெய், கல் உப்பு, தூள் உப்பு எல்லாமே ஒரு ட்ரேயில் வச்சு அந்த ட்ரேக்கும் நம்ம என்ன பண்ணலான்னா இது போல் சாக்கு பையை வந்து கட் பண்ணி நம்ம மோஸ்ட்லி எப்போவுமே இந்த மாதிரி மினு மினுன்னு இருக்கிற பக்கத்தை தான் வந்து யூஸ் பண்ணணும். அந்த பேர் போட்டிருக்க பக்கம்னா ஈஸியாக எல்லோரும் கண்டுபிடிச்சிட முடியும் இது சாக்கு பைன்ட்டு. ஸோ நம்ம அந்த மாதிரி மினு மினுன்னு இருக்கிற மாதிரி அந்த பக்கத்தில் நம்ம வச்சோம்னா, நீங்கள் மீஷோவில் கூட நிறைய சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இது போல் மினு மினுன்னு வரா மாதிரி இருக்கும். கபோர்ட் ஸ்டிக்கரு, கிச்சன் ஸ்டிக்கரு எல்லாமே மோஸ்ட்லி இந்த மாதிரி மினு மினுன்னு வர்றது நிறையாவே இருக்கும். நம்ம வந்து மீஷோவில் நிறைய காசு கொடுத்து நம்ம வாங்கணுன்ற அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்க அந்த சாக்கு பையை வச்சு சூப்பராக ரெடி பண்ணியிருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க ரீயூஸ் டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பார்ட் 1 பார்ட் 2 பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தர, மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.